Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷலா நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம நமது ராசிக்காக பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 2024ஆம் வருடங்க 4ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 5 கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரனுடன் இணைந்து செவ்வாய் உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல சனி மற்றும் சூரியன் கிரக சேர்க்கையும், 4ஆம் இடத்துல புதனுடன் ராகு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளுங்க. காரிய அனுகூலம் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் பெறுவீங்க. ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்களை இன்னைக்கு உங்களால் செய்து முடிக்க முடியும். அதன் காரணமாக நாள் முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெற்றிகரமான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை நீங்கள் அமைப்பறதுனால உங்களுக்கு இன்னைக்கு ஆனந்தத்துக்கு குறைவே இருக்காதுங்க. ஆனாலும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் முதலீடுகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. பிஸ்னஸ் பீப்புள்ஸ்லாம் இன்னைக்கு தொழில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா புதிய முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட விழிப்புணர்வோடு செய்ய வேண்டியது அவசியங்க. நீங்கள் அதிகமான நல்ல அனுபவத்தை பயன்படுத்தி அல்லது தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பயன்படுத்தி முதலீடுகள் செய்யலாம். உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் நண்பர்களே. எதிர்பாராத வகையில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நிம்மதி பெறுவீங்க. உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகளுக்கு அதிகமான பெனிஃபிட் கிடைக்குதுங்க. ஏன்னா உங்கள் குழந்தைகள் அவர்களுக்கு என்ன தேவைகளோ அந்த தேவைகள் அனைத்தையுமே உங்கள் மூலமாக நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே அவங்க உங்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தார்கள் அப்படின்னா கல்வியில அவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்து தருவீங்க. எனவே அதன் மூலமாக அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. அல்லது அவங்க வேலை தேடக்கூடிய இளைஞர்களாக உங்க குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கான வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்கள் மூலமாக சாத்தியமாகக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது குழந்தைகளுடைய எதிர்காலம் அதிகமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க.
ஏற்கனவே உத்தியோகத்தில் பணிபுரியக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் அலுவலக பணிகளில் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க வேலை செஞ்சாகணும். ஆனாலும் உங்களுக்கு செல்வாக்கான நல்ல சூழ்நிலை உங்கள் அலுவலக பணியில் இருக்கும். பதவிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்ட ப்ரமோஷன்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஆனால் உங்களது காரியங்களை நீங்களே வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. பொறுமையாக செயல்பட்டு உங்கள் காரியங்களை வந்து நீங்கள் கவனத்தோட சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் கொடுக்கறது நல்லதுங்க. இன்னைக்கு நீங்கள் தப்பி தவறி கூட பழைய சோகமான நினைவுகளை நீங்கள் மனசில் கொண்டு வந்துடக்கூடாதுங்க. அந்த பழைய நினைவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு விதமான தடுமாற்றங்கள் ஏற்படலாம். அதெல்லாம் நீங்கள் தவிர்த்து விட்டு இன்றைய தினம் சிறப்பாக உங்கள் வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாள் முழுக்க ஆனந்தமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சில மீட்டிங் இன்னைக்கு ஏற்படுங்க. சில உறவினர்கள் ரொம்ப வெளியூர்ல அல்லது தொலைதூரத்தில் கூட இருந்திருப்பாங்க. அவங்களை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் போது உங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. அவர்களோட நீங்கள் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ முடியும். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து எந்த விதமான தகராறு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் வந்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சில பேர் வேணும்னே வம்புக்குன்னே வந்து உங்ககிட்ட வந்து மோதணுங்கிறதுக்காகவே சில விஷயங்களை செய்வாங்க. ஆனால் அவங்க கிட்ட நீங்கள் வாக்குவாதங்களை செய்து எந்த பிரயோஜனமும் ஏற்படுத்திக் கொள்ள முடியாதுங்க. ஏன்னா தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை நம்ம எப்படி எழுப்ப முடியும்? தூங்குறவங்கள வேணா எழுப்பலாம். தகராறு பண்ணணுன்னே வந்து இதை போய் நீங்கள் சமாதானம் பேசுனீங்கன்னா அவங்க எப்படி சமாதானம் ஆவாங்க? அதனால நீங்கள் அதெல்லாம் செய்யாமல் உங்கள் நேரத்தை வந்து புத்திசாலித்தனமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள், சில பேர் வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னா தேவையில்லாத தகராறுகள் எல்லாம் நீங்கள் தவிர்த்து விட்டு உங்கள் வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துங்க. அதுதான் புத்திசாலித்தனம். முடிஞ்சதுன்னா இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்கள் சூழ்நிலையிலேயே வந்து நீங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் எப்பயுமே வந்து ரெடியாக இருக்கணும் நண்பர்களே. ஒரு விதமான பகைமை உணர்வு, படபடப்பு அப்படின்றது இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. அதனால அது மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை இருந்தாலே நீங்கள் டக்குன்னு அங்கேருந்து வெளியே வந்துருங்க. இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்ல பெனிஃபிட்டை ஏற்படுத்தி தரும். ஆனால் செலவுகள் வந்து உங்கள் கையில் கடிக்காதுங்க. ஏன்னா பண வருமானம் நீங்கள் உங்களுக்கு கூடுதுங்க. அதனால எல்லாமே சரியாயிரும். இருந்தாலும் சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக வலுவாக சில பேர் வந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து மோதல் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து அந்த தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து கொள்ள நீங்கள் கண்ணியமான அணுகுமுறையை பயன்படுத்துங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பு வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. அதனால உங்க காதலர் கூட நீங்க உணவு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. குறைந்த வெளிச்சத்துல நீங்க உங்க காதலரோட ரொமான்டிக்காக நீங்க டின்னர் எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு இன்னும் இனிமையான காதல் வாழ்க்கையை வந்து உங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். எனவே காதல் வாழ்க்கை இன்றைய தினம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. திடீர்னு தேவையற்ற சில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகலாங்க. அதனால உங்களுக்கு குடும்பத்தோட நேரத்தை உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போகலாம். அதெல்லாம் நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்றதுக்கு முன்கூட்டியே சில பிளான் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா திருமணம் தான் உங்க வாழ்க்கையில நடந்த மிக இனிப்பான ஒரு சுவையான சம்பவங்கிறத நீங்க இன்னைக்கு உணரக்கூடிய வகையில தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். வியாபாரம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க.
புதிய வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி புதிய ஆர்டர்ஸை இப்போ நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபார வாழ்க்கை இன்னும் இனிமையாக பாருங்க. நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். நாள் முழுக்க ஆனந்தமாக இருக்க முடியுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதனால உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்துல உங்களுக்கு தேவையான உதவிகள் நண்பர்கள் மூலமாக கிடைக்குங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் வந்து சேரும். புதிய முதலீடுகளை இந்த தொழில் ரீதியாக முன் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றி மகிழக்கூடிய கெத்தான ஒரு நாளுங்க. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைத்து சந்தோஷப்படுவீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. வெள்ளை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக உங்களுக்கு அமைகிறதுங்க. மேலும் நம்பர் 6, இன்னைக்கு 6ஆம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்களே எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்றீங்க, முதலீடுகள் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு கவனமாக பண்ணுங்க. அனுபவம் வாய்ந்த நபர்களிடம் ஆலோசனை பெற்று நீங்கள் முதலீடு செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். பழைய நினைவுகள் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஞாபகத்துக்கு கொண்டு வராதீங்க. பழைய சோகமான நினைவுகளை நீங்கள் மனசுல கொண்டு வந்தீங்கன்னா அதனால உங்களுக்கு செயல்பாடுகளை ஒரு விதமான பதற்றம் தடுமாற்றம் ஏற்படலாம். அதை தவிர்த்து விடுங்கள். நல்ல அனுபவங்கள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளை கூடுதல் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான வெற்றிகள் செல்வாக்கு எல்லாமே வந்து சேருங்க. இன்றைய தினம் அவசரப்படாம நீங்க செயல்படுறது நல்லதுங்க. தொலைதூர சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் கலகலப்பாக மாறும். நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நிறைய இன்னைக்கு உங்களால செய்ய முடியும். அதனால உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க, பொறுமையாக செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.